பேட்டி எடுத்தவர் கைது. சவுக்கு சங்கரை பேட்டி எடுத்த ரெட்பிக்ஸ் யூடியூப் சேனல் ஆசிரியர் ஃபெலிக்ஸ் ஜெரால்டு டில்லியில் கைது செய்யப்பட்டார். சவுக்கு சங்கர் அவர்களை பேட்டி எடுத்த ஃபெலிக்ஸ் ஜெரால்டு என்பவர் கைது செய்யப்பட்டார். இவர் எந்த காரணத்தினால கைது செய்யப்பட்டிருக்காருன்னா, பேட்டி அளிப்பவரோட உணர்வுகளை தூண்டும் வகையில் கேள்விகளை அமைத்து பேட்டி எடுத்ததுனால இவரை கைது பண்ணியிருக்காங்க. யூடியூப்பில் பேட்டி எடுக்கிறவங்கள பற்றி நீதிபதி அவர்கள் என்ன கருத்து சொல்லியிருக்காருன்னா, நேர்காணல் தர வருபவர்கள் அவதூறான கருத்துக்களை கூற தூண்டும் நேர்காணல் எடுப்பவர்களை முதல் எதிரியாக சேர்க்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதாவது பேட்டி கொடுக்குறவங்கள விட பேட்டி எடுக்கிறவங்க மேலே தான் இந்த சட்டம் கடுமையாக பாயணும். ஏன்னா அவங்க அவங்க தான் அவதூறான கருத்துக்களை வெளியிடுற மாதிரி கேள்வி எழுப்புகிறாங்க, அதை ஒளிபரப்புகிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் யூடியூப் சேனலில் இருக்க சேனல் நிர்வாகிகளை கட்டுப்படுத்துகிற நேரம் இது, அவங்கள முதல் எதிரியாக பார்க்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த பேட்டி எடுப்பவர் கைதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களோட கருத்து என்னன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங் அண்ட் கீப் வாட்சிங்.